நமக்கு நார்மல் திங்கிங்கே வேண்டாம் சார். பெரிய லெவல் எக்ஸ்ட்ரானரி திங்கர், அந்த லெவல்ல கஷ்டப்படுவீங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ் கஷ்டப்பட்டார், சொந்த கம்பெனில இருந்தே வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, வெளியே போடா அப்படின்னு. அவர் ஆரம்பிச்ச 1976 கம்பெனியிலிருந்து 1980ல ஸ்டீவ் ஜாப்ஸ் வெளியே துரத்துனாங்க. 4 ஆண்டுகள் இந்தியால பிச்சைக்கார மாதிரி சுத்தினார் எல்லா பக்கமும். அப்பதான் நீம் கரோலி பாபா ஆசிரமத்துக்கு போறார். அப்ப நினைக்கிறாரு, என்னடா இவ்வளவு பெரிய நிறுவனம், காப்பி அடிச்சு நிறுவனத்தை நடத்துறீங்களே, இன்னோவேஷனே இல்லையே. அப்ப யோசிச்சதுதான் சிம்பிளிசிட்டி. அதனாலதான் ஆப்பிள் பாத்தீங்கன்னா it's simple product. இரண்டாவது நான் சொன்ன உங்களுக்கு பகிர்ந்து கொண்ட விஷயம் கிரிட்டிக்கல் திங்கிங். நீங்க எல்லாரும் திங்க் பண்ணணும். எப்படி திங்க் பண்ணுவீங்க எனக்கு தெரியாது சார். அந்த வாட்ஸ்அப்லாம் வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையே நாசமா போச்சு. ஏன்னா முதல்ல எப்படின்னா 30 ஆண்டுகளுக்கு முன்பு யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியாது. லெட்டர் தான் போட முடியும், லெட்டர் தான் போட முடியும். அந்த லெட்டருக்கு நீங்க நினைச்ச நேரம் பதில் போடலாம். லெட்டர் காலைல 10 மணிக்கு வந்துச்சு, நைட்டு 8 மணிக்கு பதில் கடிதம் போட்டீங்கன்னா வேலை முடிஞ்சது. இப்ப நினைச்சவங்க நினைச்ச நேரமெல்லாம் கூப்பிடுறாங்க. போனை எடுக்கலைன்னா பெரும் குற்றமா நினைக்கிறாங்க. அது கூட பரவாயில்ல, நினைச்ச நேரத்துக்கெல்லாம் மெசேஜ் போடுறாங்க, அதுக்கு ரிப்ளை பண்ணலைன்னா அதை விட பெரும் குற்றமா நினைக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய சொசைட்டி டிஸ்ட்ராக்ஷன் சொசைட்டி. டிஸ்ட்ராக்ஷன், குறிப்பா இந்த 40 வயது கீழே இருக்கக்கூடிய இளைஞர்கள் டிஸ்ட்ராக்ஷனுக்குள்ள நீங்க வாழ்றீங்க. இதற்கு முன்பு இருந்தது இல்லை. உங்களுக்கு இன்னைக்கு பிரச்சனை, எப்படி அதை ஓவர் கம் பண்ண போறீங்க, எப்படி உங்களுடைய கிரிட்டிக்கல் திங்கிங்கை கொண்டு வர போறீங்க? போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுவீங்களா? இல்ல காலையில 1 மணி நேரம் வாட்ஸ்அப், சாயந்தரம் 1 மணி நேரம் வாட்ஸ்அப் மட்டும் பயன்படுத்துவீங்களா? இன்ஸ்டாகிராம் 3.5 பில்லியன் பீப்புள் இருக்காங்க சார். 3.5. உலகத்தினுடைய மொத்த பாப்புலேஷனே 7 பில்லியன் தான். உலகத்தினுடைய மொத்த மக்கள் தொகையில பாதி பேர் இன்ஸ்டாகிராம்ல இருக்காங்க. பாதி பேர் இன்ஸ்டாகிராம். எப்படி இன்னைக்கு உங்க போன்ல இன்ஸ்டாகிராம் இருக்கும், என் போன்ல இருக்கு. 3.5 billion people. அதனால அன்பு சொந்தங்களே, உங்க வாழ்க்கை சாதாரண வாழ்க்கையாக மாறிவிடக் கூடாது. உலகத்தினுடைய சார், இந்தியாவுடைய பெரிய கம்பெனி என்னங்க சார்? ரிலையன்ஸ். பெரிய கம்பெனி, பெரிய கம்பெனி ரிலையன்ஸ். ரிலையன்ஸ் மொத்த மதிப்பீடு என்ன? $260 பில்லியன். அப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய கம்பெனி ரிலையன்ஸ் இடம் எத்தனாவது? 53வது இடம். என்னங்க சொல்றீங்க? 140 கோடி பேர் இருக்கிற நாடு, நம்முடைய நாட்டினுடைய மிகப்பெரிய ஆளுமை அம்பானி, அவருடைய நிறுவனம் ரிலையன்ஸ். உலகத்தில் இருக்கக்கூடிய நிறுவனத்துல 53வது இடம் தாங்க நமக்கு. 52 கம்பெனி அதுக்கு மேல இருக்கு. 52 கம்பெனியில 85% அமெரிக்கால இருக்கு. அந்த 85%ல 80% கலிபோர்னியா அப்படிங்கிற ஒரு சின்ன மாகாணத்துக்குள்ள சான் பிரான்சிஸ்கோல இருக்கு. அதனால இரண்டாவது விஷயம், நண்பர்கள் திங்க் பண்ணுங்க, அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்க் பண்ணுங்க, தோனி மாதிரி திங்க் பண்ணுங்க.
இந்த மைக் ஆமான்னு சொல்லுதா வேண்டான்னு சொல்லுதான்னு யோசிக்கிறேன். தோனி மாதிரி திங்க் பண்ணுங்க. விசில் போடுங்க. காலைல இறையன்பு சார் பேசினாங்க, விசில் போடுறதை பத்தி உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலா பேசியிருக்காங்க. பெருசா திங்க் பண்ணுங்க சார். ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, அதுல ஒரு குளோரி இருக்கு. நீங்க பெருசா திங்க் பண்ணி அதுல நீங்க தோத்தீங்கன்னா அதுல ஒரு குளோரி இருக்கு. வாழ்க்கை ரெண்டு நல்லா பாருங்க சார். வாழ்க்கை யாரை கொண்டாடும்னா ஜெயிச்சவனை கொண்டாடும், சில நேரத்துல தோத்தவனையும் கொண்டாடும். ஆனா வேடிக்கை பார்த்தவனை எப்பொழுதுமே கொண்டாடாது. சோ நாம வேடிக்கை பார்க்கிற இடத்துல இருந்து இதை இப்படி பண்ணிருக்கலாமே, இதை அப்படி பண்ணிருக்கலாமே, தோனி 43 வயசுல இப்படி அடிச்சிருக்கலாமே, ஏன் அடிக்கல, அது வேடிக்கை பார்ப்பவர். ஆனா 43 வயசுல அந்த மனுஷன் கிரீஸ்ல நிக்கிறான். அந்த ஒரே ஒரு மாசம் மேட்ச் ஆடுறதுக்கு 8 மாசம் பாடியை தயார் பண்ணிட்டு அந்த ஒரு மாசம் மேட்சுக்கு வர்றான். அதனால அன்பு சொந்தங்களே, critical thinking, deep thinking, quality thinking அடுத்த கட்டம் எடுத்துட்டு போகணும். மூன்றாவது இரண்டாவதோட பெருசு. ஃபர்ஸ்ட் நாம சிம்பிளிசிட்டி, இன்னோவேஷனை பத்தி பேசணும். இரண்டாவது நாம் பேசியது டீப் திங்கிங்கை பத்தி பேசணும். இதுல இருந்து எப்படி நீங்க ஃப்ரீயா வெளியே வருது. மூன்றாவது ரொம்ப முக்கியமானது சார், உங்களுடைய துறையில நீங்க நிபுணராகணும். மாஸ்டரி ஆஃப் your work, உங்க வேலையினுடைய மாஸ்டரி, நிபுணர், நிபுணருங்கிற பேர். சூப்பரான சர்ஜன் சார், அவர் தான் அல்டிமேட் சார், ஜெம் பழனிவேலு. அவர் கையில லேப்ரோஸ்காப்பி கொடுத்தீங்கன்னா கடவுள் கையில ஏதோ கொடுத்த மாதிரி சார், உள்ள பூந்து அப்படி வெளியே வருவார். Ganga hospital doctor Rajasekaran sir, எலும்பை எப்படி கொண்டு போனாலும் ஒட்டி வச்சு வெளியே அனுப்பிடுவார் sir. Virat Kohli chase master sir. நீங்க மேட்சை கொடுங்க, ஓவரை கொடுங்க, பாலை சொல்லுங்க, அடிச்சு கிளப்பிட்டு 3 பால் இருக்கும்போது வெளியே வந்து மேட்சை முடிச்சு கொடுத்துருவார். அப்ப இவங்க மைண்ட் வித்தியாசமா திங்க் பண்ணும். This people's mind thinks very different. நான் ஜெம் பழனிவேலு சாருடைய ஃபேன். அவர்கிட்ட போய் உட்கார்ந்து பேசுறேன். இந்த மாதிரி வித்தியாசமான மனிதர்கள்ட்ட அப்பப்போ போய் உட்கார்ந்து பேசுவேன். சார் என்ன நீங்க எப்படி யோசிப்பீங்கன்னு கொஞ்சம் எனக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு நாள் ஜெம் பழனிவேலு அவரை பார்த்தேன். 70 வயசு மனுஷன், 70 இயர்ஸ் ஆள். பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு கையெல்லாம் அப்படி ஃபிட்டா கெட்டியா இருந்தது. ஏன் சார் ஜிம்முக்கு போவீங்களான்னு கேட்டேன். ஆமா நாமளே ஜிம்முக்கு போவேனார். எதுக்கு சார் ஜிம்முக்கு போறீங்க? 70 வயசுல எதுக்கு சார் ஜிம்முக்கு போறீங்க? நான் லேப்ரோஸ்கோப்பில இந்த சின்ன லென்ஸ்ல நான் பார்த்து வயிற்றுக்குள்ள குடலுக்குள்ள டீப்பா போவேன். அப்ப நான் லேப்ரோஸ்கோப்பியை ஆபரேட் பண்ணணும். சலூன் கடையில அண்ணன் தண்ணி அடிக்கிற மாதிரி அதை ஆபரேட் பண்ணணும். அப்ப என்னுடைய கை மட்டும்தான் என்னுடைய ஒரே ஒரு ஆயுதம். அந்த ஃபுல் லேப்ரோஸ்கோப்பி அந்த 2 விரலை நான் ஆபரேட் பண்ணணும்.
அப்ப நான் என்னுடைய ஒரு ஒரு நரம்பும் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன்னா கிரிட்டிக்கல் ஆபரேஷன் நான் பண்ணிட்டு இருக்கேன். கிரிட்டிக்கல் ஆபரேஷன். என்னுடைய ஒரு ஒரு நெகமும் சதையும் நரம்பும் ஃபிட்டா இருக்கும். அப்ப 70 வயசுல நான் காலையில 5 மணில இருந்து 15 சர்ஜரி ஒரு நாளைக்கு பண்றேன்னா என் பாடி ஃபிட்டா இருக்கும். அப்ப 70 இயர்ஸ்லயும் நான் ஜிம்முக்கு போய் வெயிட் தூக்கி என் உடம்ப நான் ஃபிட்டா வச்சுக்கிறேன். ஏன்? மாஸ்டரி ஓவர் his profession, செய்யக்கூடிய வேலையில நிபுணராக இருக்க வேண்டும் நினைக்கிறார். நிபுணர்.